ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 14. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் சோட்டானிக்கரை பகவதி அம்மன். இதுக்கு முந்தைய பதிவு நீங்கள் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருந்தது அப்படின்னா அதையும் பாருங்கள். இந்த கோவிலோட தல சிறப்பு என்ன அப்படின்றத பற்றி முதல்ல பார்த்துடலாம். இங்கே பகவதி காலை நேரத்தில் வெண்ணிற ஆடையில் சரஸ்வதி தேவியாகவும், உச்சி வேளையில சிவப்பு ஆடையில் லக்ஷ்மியாவும், மாலையில் நீல நிற ஆடையில் துர்கா தேவியாவும் அருள் கொடுக்கிறது சிறப்பு. பொதுவாக தெய்வங்கள் எல்லாமே இடது கையை பாதத்தில் காட்டி வலது கையில் அருள் கொடுக்கிறது தான் வழக்கம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பகவதி எல்லாவித பாவத்திலிருந்தும் காப்பவள் அப்படின்றதுனால வலது கையை பாதத்தில் காட்டி இடது கையில் அருள் கொடுக்கிறது சிறப்பு. கோவிலோட பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். திருமணமான பெண்களுக்கு தீர்க்க ஆயுளையும், திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரனையும், குழந்தை இல்லாதவங்களுக்கு மகப்பேரும் கொடுக்கறதா நம்பப்படுது. பில்லி சூனியம் ஏவல் இதால் பாதிக்கப்பட்டவங்க இங்க வந்து வழிபட்டுட்டு போறாங்க. நேர்த்தி கடனா பக்தர்கள் அம்மனுக்கு அபிஷேகம் புஷ்பாஞ்சலி செஞ்சு வழிபடுறாங்க. இந்த தலத்துல வெடி வழிபாடு ரொம்பவே சிறப்பானது. கோவிலோட தல பெருமை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். 3.5 அடி உயரம் கொண்ட இந்த சிலை ருத்ராட்சத்தால் செய்யப்பட்டதா சொல்லப்படுது. இங்க அதிகாலையில நிர்மாலை தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தங்க அங்கி அணிவிக்கிறாங்க. தேவியோட வலது பக்கம் மகாவிஷ்ணு இருக்கிறதுனால அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணான்னு பாடுறாங்க. மாசி மாதம் மகம் நாள் இங்க ரொம்ப விசேஷமான நாளா இருக்கும். அன்னைக்கு உச்சிக்கால பூஜைக்கு அப்புறமா 2 மணிக்கு நடை திறக்கும். அப்போ சர்வ அலங்கார விபூஷினியா தேவி காட்சி கொடுப்பா. திருவாபரணம் அணிஞ்சு தங்கமா ஜொலிக்கக்கூடிய அந்த விக்கிரகத்தை வணங்குறது ரொம்பவே புண்ணியமா கருதப்படுது. திருமணமான பெண்களுக்கு தீர்க்க ஆயுளையும், திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரனையும், குழந்தை இல்லாதவங்களுக்கு மகப்பேரும் கொடுக்கறதா நம்பப்படுது. மாசி மகம் நாள்ல இங்க லட்சக்கணக்கான பெண்கள் கூடுறாங்க. மேலும் இங்க மன உளைச்சலால மனநிலை பாதிக்கப்பட்டு வர்றவங்க கூட பூரணம் சுகம் கிடைப்பதா நம்பப்படுது. இதுக்காக இங்க ஒரு பலாமரம் இருக்கு. 5 இலைகளோட கூடின இலை இருக்கக்கூடிய இந்த மரத்துல மன சாந்தி இல்லாதவங்க ஆணி அடிக்கிறது வழக்கமா இருக்கு. இப்படி ஆணி அடிக்கிறதுனால அவரை பிடிச்சிருக்கக்கூடிய பீடைகள் விலகுறதா நம்பப்படுது. கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். சோட்டானிக்கரை பகுதி பண்டைய காலத்துல கொடுங்காடாதான் இருந்தது. இங்க இருக்கக்கூடிய ஆதிவாசிகளுக்கு தலைவனா கண்ணப்பன் அப்படின்றவர் விளங்கிட்டு வந்தாரு. ரொம்ப கொடூரனா இருந்த இவன் பக்கத்து கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பசுக்களை திருடிட்டு வந்து இறைச்சியாக்கி சாப்பிட்டதோடு நண்பர்களுக்கும் கொடுத்துட்டு வந்தான். இந்த கொடூரனுக்கு ஒரு மகளும் இருந்தா. ஒரு நாள் வழக்கம் போல ஒரு பசுவை கொல்ல முயன்றப்போ அது கட்டை அறுத்துட்டு காட்டுக்குள்ள ஓடிடுச்சு. அதை துரத்திட்டு கண்ணப்பனும் காட்டுக்குள்ள ஓடினான். ஆனா அந்த பசு கிடைக்கல. கடும் கோபத்தோட வீட்டுக்கு திரும்பினப்போ அங்க தன்னோட மகா கூட பசு நிற்கிறத பார்த்ததும் கண்ணப்பனுக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. அருவாளால ஓங்கி வெட்ட முயன்றப்போ குறுக்கிட்ட மகள், இந்த பசு எனக்கு சொந்தமானது, இதை வெட்டக்கூடாதுன்னு தந்தையோட காலிலே விழுந்துட்டா.
மகள் மேல பாசம் கொண்டிருந்த கண்ணப்பன் பசுவை கொல்லாம விட்டுட்டான். அது முதல் உயிர்களை கொல்லாம கண்ணப்பன் திருந்திட்டான். ஆனாலும் முன்னாடி செஞ்ச பாவங்கள் கண்ணப்பனை விடல. அவன் அன்பு காட்டி வளர்த்த மகள் இறந்து போயிட்டா. கண்ணப்பனுக்கு வாழ்க்கையில வெறுப்பு வந்துருச்சு. ஒரு நாள் கண்ணப்பனோட கனவுல மகள் காப்பாற்றிய பசு தோன்றுனது. அந்த பசு நான் சாட்சாத் ஜெகதம்மா தான், அதாவது தேவி தான். நாளை முதல் நான் ஓர் இடத்துல சிலையா இருப்பேன், என் பக்கத்துல மகாவிஷ்ணுவோட சிலையும் இருக்கும் அப்படின்னு சொன்னது. அடுத்த நாள் காலையில கனவுல கண்டது மாதிரியே நடந்தது. உடனேயே கண்ணப்பன் அந்த மாட்டு தொழுவத்தை காவா, அதாவது மரங்களோட நடுவுல கடவுள் விக்கிரகம் இருக்கக்கூடிய இடமா மாத்திட்டான். கண்ணப்பன் இறந்ததுக்கு அப்புறமா ஆதிவாசி மக்கள் வேற இடத்துக்கு போயிட்டாங்க. இதனால இந்த இடம் மறுபடியும் புதர் நிறைந்த காடா மாறிடுச்சு. ஒரு நாள் பெண் ஒருத்தர் புல் வெட்டிட்டு இருந்தப்போ அவரோட அருவாள் விக்கிரகம் மேல பட்டு ரத்தம் வடிய ஆரம்பிச்சது. இதனால பதட்டம் அடைந்த அந்த பெண் பிரசித்தி பெற்ற எட்டாட்டு பெரிய நம்பூதிரி கிட்ட விஷயத்த சொன்னா. அவர் வந்து பார்த்துட்டு விளக்கேற்றி பூஜையும் நடத்தினாரு. அந்த சிலையில தேவியோட சக்தி இருக்கிறத உணர்ந்த அந்த பகுதி மக்கள் அங்க வந்து தினமும் வழிபாடு நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த அம்மன் தான் சோட்டானிக்கரை பகவதி அம்மனா அருள் கொடுக்கிறா. இந்த தலத்துக்கு இன்னொரு புராண கதையும் இருக்கிறதா சொல்லப்படுது. சரஸ்வதி தேவியோட திருவருளால உலகத்தை வியக வைத்து அத்வைத மதத்தை மகா செய்த ஜெகத்குரு சங்கராச்சாரியார் மைசூர்ல இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரிய கேரளத்துக்கு கொண்டு வரணும்னு விரும்பினாரு. அதுக்கான தவமும் இருந்தாரு. அவரோட தவத்துக்காக வாணி தேவி அவர் முன்னாடி வந்தா. கேரள நாட்டுக்கு எழுந்தருள வேண்டும் அப்படின்ற தன்னோட வேண்டுகோளையும் விடுத்தார் அவர். அம்பாள் அதுக்கு, மகனே நீ முன்னாடி நடந்துட்டு போ, நான் உன் பின்னாடி வாரேன். ஆனா நீ பின்னாடி திரும்பி பார்த்துடாத, என்னோட சொல்ல மீறி நீ பார்த்துட்ட அப்படின்னா நான் அங்கேயே தங்கிடுவேன் அப்படின்ற நிபந்தனையை மட்டும் அம்பாள் சொன்னா. அதனால ஆதிசங்கரர் நடக்க ஆரம்பிக்கிறாரு. தேவியும் தன்னோட அணிகலன்களும் சிலம்புகளும் கணீர்னு ஒலிக்க சங்கரரோட பின்னாலேயே நடந்துட்டு போறா. ஆதிசங்கரரும் பல நாட்கள் பகல் இரவுன்னு பார்க்காம நடந்துட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் காலையில பின்னாடி வந்த தேவியோட சிலம்பொலி கேட்கல. அவர் தொடர்ந்து முன்னாடியே நடந்து சென்றிருக்கலாம் அப்படின்னு தோன்றுனது அவருக்கு. ஆனா சிலம்பொலி கேட்காதனால ஐய பாட்டோட திரும்பிட்டாரு. என்ன விந்தை, பல பல படைக்கலன்களோடு அழகு திருவுருவத்தோட தேவி அங்கேயும் நின்னுட்டா. நின்ற இடம் தான் இப்போ கொல்லூர் மூகாம்பிகை ஆதிசங்கரர் திருக்கிட்டாரு. உடனேயே சங்கரா நிபந்தனைய மறந்துட்டியே அப்படின்னு கேக்குறா. சங்கரரோ தங்களோட கொலுசு ஒளியால முன்ன நான் நடந்துட்டு போனேன், ஒலி கேட்காதனால ஒருவேளை தாங்கள் பிந்தி விட்டீர்களோ அப்படின்றதுக்காக சற்று பின்புறமாக திரும்பிட்டேன், மன்னிக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாரு. தேவி வந்து, மகனே வார்த்தை தவறுவது முறை கிடையாது, இதுவும் கேரள பூமி தான், நான் இங்க தான் இருப்பேன், நீ வேண்டுன உன்னோட நாட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். கன்னியாகுமரி முதல் கோகர்ணம் வரையிலும் கேரளா தான். இன்று அம்மை இருக்கக்கூடிய இடம் முன்னாடி கேரளத்தை சார்ந்ததே தான். தேவியோட திருமொழி சங்கரருக்கு திருப்தி அளிக்கல. அம்மையே ஆலப்புழைக்கு கிட்டக்க இருக்கக்கூடிய வேந்த நாட்டுக்கு தாங்கள் எழுந்தருள வேண்டும், என்னோட தவத்தை வீணாக்கி விடக்கூடாது தாயே, அம்மை அங்கு கட்டாயம் வந்தே தீர வேண்டும் அப்படின்னு சங்கரர் மறுபடியும் வேண்டி கேட்டுக்கிட்டாரு. அவரோட வேண்டுகோளை ஏற்று சங்கரா உன்னோட கட்டாய வேண்டுதலினால் தினமும் காலை 3 மணி முதல் 7:30 மணி வரை சோட்டானிக்கரையில தரிசனம் கொடுக்குறேன். எல்லா நாட்களும் பிரம்ம முகூர்த்தத்துல நான் சோட்டானிக்கரை ஆலயத்துல இருப்பேன் அப்படின்னு ஆணையிட்டு தந்துட்டு சங்கரரை வழி அனுப்பி வச்சா. சங்கரர் நாட்டுக்கு விரைந்து வந்தாரு. அம்மையோட திருவாய்மொழிப்படி சோட்டானிக்கரை ஆலயத்துக்கும் போனாரு. அம்மையோட திருக்காட்சி கண்டு ஆனந்தம் அடைஞ்சாரு. சங்கரரோட ஜோதி ரூபத்துல வந்த தேவி ஆலயத்துக்குள்ள ஜோதி ரூபமா கலந்துட்டா. அப்படி ஜோதியான கரை இன்னைக்கு சோட்டானிக்கரை அப்படின்ற பேர்ல விளங்குது. இங்க இருக்கக்கூடிய கிழக்கு மண்டபம் தான் கோவிலோட முக்கிய நுழைவு மண்டபம். மண்டபத்தோட நடுவுல மிகப்பெரிய தீப ஸ்தம்பம் இருக்கு. பிரகாரத்தோட வடமேற்கு திசையில பிரசாத கவுண்டரும் அதை அடுத்து கக்கச்சேரி ஸ்மார்க்க சன்னதியும் இருக்கு. இங்க இருந்து பார்த்தா கொடிமரத்தையும் மூலஸ்தான கலசத்தையும் ஒன்னா தரிசனம் செய்யலாம். கோயிலை சுற்றி பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய விளக்குகள் எல்லாமே திருவிழா மற்றும் விசேஷ காலங்களை மட்டும்தான் ஏத்துவாங்க. பக்தர்கள் தனியா கட்டணம் செலுத்தியும் இந்த சுற்று விளக்கை ஏத்தலாம். பிரகாரத்தோட தெற்கு பக்கம் பகவதியை தரிசிச்சுட்டு வெளியே வரக்கூடிய வாசல் இருக்கு. அடுத்ததா சந்தனம் மற்றும் தீர்த்தம் தரக்கூடிய மண்டபமும் இருக்கு. இதோட எதிரில் ரொம்ப பெரிய நவராத்திரி மண்டபம் உண்டு. கோவில் தெற்கு பிரகாரத்தோட இடது பக்கம் கோவிலோட தோட்டம் இருக்கு. வலது பக்கத்துல மகா மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய கொடிமரம் கிட்டக்க நின்று பார்த்தாலே மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய தேவி பகவதியை தரிசனம் செய்யலாம். குழந்தைகளை பள்ளியில சேர்க்கிறவங்க பிரகாரத்தோட வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய சரஸ்வதி மண்டபத்துல பூஜை செய்யறாங்க. பிரகாரத்தோட நடுவுல யஷி, ஜேஷ்டா பகவதி, நாகர் சன்னதிகளும் தல விருட்சமும் இருக்கு. இது அடுத்து இருக்கக்கூடிய சன்னதியில சிவன் கிழக்கு நோக்கி அருள் கொடுக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய கீழ்காவு பகவதி அம்மனை சோட்டானிக்கரை பகவதியோட சகோதரின்னு அழைக்கிறாங்க. சோட்டானிக்கரை பகவதியை தரிசிக்கிறவங்க இந்த அம்மனையும் அவசியம் தரிசிக்க வேண்டும் அப்படின்றது ஐதீகம். கீழ்காவு பகவதி சன்னதிக்கு எதிரில் மிகப்பெரிய தீர்த்த குளம் இருக்கு. குளத்தோட இடது பக்கம் நாகர் சன்னதி இருக்கு. மண்டபத்தோட இடது பக்கம் வெடி வழிபாடு கூடமும், மண்டபத்தோட வலது பக்கத்துல ஸ்ரீ தர்மசாஸ்தாவோட சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, கணபதி சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த சன்னதிகளுக்கு தெற்கு பக்கம் யானைகளை கட்டி போடக்கூடிய யானை கொட்டிலும் இருக்கு. திருவிழா மற்றும் முக்கிய பண்டிகை நாட்கள்ல இங்க இருந்துதான் யானைகள் அழைச்சிட்டு வரப்படுது. கோவிலுக்கு வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில வாசல் இருந்தாலும் பெரும்பாலான பக்தர்கள் இங்க இருக்கக்கூடிய மேற்கு வாசல் வழியா தான் பகவதியை தரிசிக்க வருவாங்க. வாசலோட ஒரு புறம் கோயிலை பற்றிய சிறப்பும் இன்னொரு புறத்துல கோவில் பூஜை பற்றிய விவரங்களும் எழுதப்பட்டிருக்கும். இந்த வாசலோட எதிரில் பக்தர்களோட வசதிக்காக மிகப்பெரிய நடைப்பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. மண்டபத்தோட வடக்கு பக்கத்துல கோவிலோட நிர்வாக அலுவலகமும் அதை தொடர்ந்து பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளும் இருக்கு. மண்டபத்தோட தெற்கு பக்கம் பொருட்கள் பாதுகாப்பா வைக்கக்கூடிய அறையும் அதை அடுத்து உள்ள பகுதியில கோவிலோட மேல் தோற்றமும் வரையப்பட்டிருக்கு. 12,000 புஷ்பாஞ்சலி நடத்துறதும் சிவந்த பட்டு கொடுக்கறதும் இங்க முக்கிய வழிபாடு. பண்டைய காலத்துல எல்லா கோவில்கள் போல இங்கேயும் பலி கொடுக்கும் நிகழ்ச்சி நடந்தது. தற்போது அந்த பூஜை கிடையாது. இதுக்கு பதிலா சைவ முறையில குருதி பூஜை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்குது. கோவில் நடத்திருக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காலை 4 மணியில இருந்து 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமையில காலை 3:30 மணியிலிருந்து 12 மணி வரை நடை திறந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.